இன்னைக்கு நம்ம One Punch Man season 3 second episode தான் பார்க்க போறோம். எபிசோட் ஓப்பனிங்ல இப்போ ஹீரோஸ் யாராலையுமே மான்ஸ்டர்ஸை எதுவுமே பண்ண முடியல. மான்ஸ்டர் அசோசியேஷனை சேர்ந்தவங்க எல்லாரும் ஹீரோஸை தூக்கி துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படியே போச்சுன்னா நம்ம மான்ஸ்டர்ஸை ஏத்துக்கிட்டு ஒரு மனிதர்களான நம்மளால உயிரோட இருக்க முடியாது. அதனால மான்ஸ்டர்ஸை எதிர்க்கிறத விட்டுட்டு மனிதர்களான நாம மான்ஸ்டர்ஸ் கூட ஒத்துழைச்சு போகுவோம், நம்ம மான்ஸ்டர்ஸ் கிட்ட சரண்டர் ஆயிடுவோம்னு சொல்லி மான்ஸ்டர்ஸை வழிபடுற ஒரு குரூப் ஒன்று வந்து ஸ்டார்ட் ஆயிருந்திருக்கும், ஒரு ரிலீஜன். அதுவும் ரொம்ப டிப்பிக்கலா அந்த மான்ஸ்டர்ஸ் கிட்ட இருந்து மனிதர்கள் எல்லாரையுமே ஒட்டுமொத்தமா காப்பாத்துறதுக்காக அக்கேஷனலி அப்பப்போ அந்த மான்ஸ்டர்ஸ்க்கு தேவையான மனிதர்களை வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் மாதிரி கொடுக்கலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மனிதர்களை மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா மனித இனம் அப்படிங்கிற இந்த ஒட்டுமொத்த இனமே காணாம போகாம இருக்கும்ல ஒரே நேரத்துல. அதனால எந்தெந்த ஹியூமன்ஸ் எல்லாம் மான்ஸ்டர்ஸ் பக்கம் நிக்கணும் அப்படின்னு சொல்றீங்களோ நீங்க எல்லாரும் இங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அங்க வழியில் நடந்து போன ஒருத்தர் உங்க கூட சேர்ந்து இருக்கிறதுக்கு பதிலா அந்த மான்ஸ்டரோட கையிலே நான் செத்து போவேன்னு சொல்லுவாரா? ஓ அப்படிங்களா, ரொம்ப நல்லது. அப்படின்னா எங்களோட மனித இனம் வாழ்றதுக்காக நீங்களே எங்களுக்கான முதல் சாக்ரிஃபைஸா இருந்தேன்னு அந்த ஆளை பிடிக்கிறதுக்காக போகும்போது அவன் எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவானா. அப்ப குறுக்கால வந்த காரோ பிடிக்க வந்த ரெண்டு பேரையும் அடிச்சு விட்டுட்டு உங்களோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக உங்களோட இனத்தை சேர்ந்த இன்னொருத்தனையே தியாகம் பண்றதுக்காக தயாராயிட்டீங்களே, தியாகங்கிற வார்த்தை கூட மேன்மையா இருக்கு, தாரா வாக்குறதுக்காக தயாராயிட்டீங்களே. மனிதர்கள் எல்லாரும் ரொம்ப வீக்கான ஆளுங்களா இருக்கிறீங்க. இதுக்கே மனிதர்களான நீங்க இப்படி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அப்போ நான் ஒரு பயங்கரமான மான்ஸ்டரா உருமாறி வரும்போது அப்பெல்லாம் நீங்க என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கறத என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலன்னு அங்கிருந்து போக. அப்போ நியூஸ்ல அந்த மாதிரி மான்ஸ்டர்ஸ் எல்லாமே ஊருக்குள்ள அட்டாக் பண்ணதுங்கிற காரணத்தால மனிதர்களுமே ஊருக்குள்ள பூந்துட்டு நகைகளை திருடுறது அப்புறம் பொருட்களை ஆட்டை போடுறதுன்னு சொல்லி இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களாமா. இதையெல்லாம் கேட்டா காராவும் மான்ஸ்டர்ஸ் உங்க இடத்த அட்டாக் பண்ணதுங்கிற காரணத்தால நீங்க திருட்டுத்தனம் பண்ணணுங்கிற எந்த ஒரு தேவையும் கிடையாது. ஆனா இந்த மான்ஸ்டர் அசோசியேஷனை சேர்ந்தவங்களும் அறவைக்கான வேலையை தான் பார்த்து வச்சிருக்கானுங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வரும்போது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு மட்டும் ஒரு ரவுடி பையன் கத்தியை காட்டி ஒரு வயசானவரை மிரட்டிக்கிட்டு இருப்பானா. டே தள்ளி ஓரமா என்ன சண்டை போடுங்கிறான்னு காரோ சொல்லக்குள்ள அவன் கத்தி எடுத்து குத்துனான்னு வந்தா அந்த கத்தியை உடைச்சு அவன் கண்ணுக்கிட்டே காமிச்சிட்டு ஒழுங்கு மரியாதையே தள்ளி நில்றான்னு மிரட்டுறான். சரி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் என்ன பண்றான்னு பார்த்தா முதல்ல காரோ பசிக்குதுன்னு சொல்லி நல்லா சாப்பிட்டு இருப்பானா. கொடூரமா ஒரு 10-15 பிளேட்டை வச்சு சாப்பாடு அவன் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க அதுவே ஒரே பிளேட்டு சாப்பாடை மட்டும் சாப்பிட்டு பே பண்றதுக்காக தலைவன் வாலெட்டை தேடினா வாலெட்டை காணோம். ஆஹா பர்ஸ் எங்கேயோ விட்டுட்டுனே ஒரு சூப்பர் மார்க்கெட் இது பொருள் வாங்கும்போது தொலைச்சிட்டுனா இப்ப நான் என்ன பண்றதுன்னு சொல்லி பயங்கரமா பயந்துகிட்டு இருப்பானா. அப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர அடிஷனலா வரும், ஊருக்குள்ள மான்ஸ்டர் அட்டாக்ல போயிட்டு இருக்கிறாங்க, நீங்க கடைக்குள்ள போந்து அவ்வளவு ஈஸியா திருடிட்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, ப்ராப்பரான பில் எல்லாம் நீங்க பே பண்ணிட்டு போகணும், நாங்க செக்யூரிட்டியை கூட டைட் பண்ணி வச்சிருந்திருக்கோம் அப்படி எல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் கேட்ட உடனே என் வாழ்க்கையில இப்படி ஒரு தருணம் வரும் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கணும்னு பயங்கரமா பயந்துகிட்டு இருப்பான். வேணும்னா ஜெனோசை இது கூப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சாலும் எனக்கு மேல அவன்கிட்டலாம் சுத்தமா காசே இருக்காது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்போ ஒரு குரல், அது யாருன்னா நம்ம ஃபுபுக்கியா இருக்குமா? ஆஹா கண்ணு முன்னாடியே அஷ்டலட்சுமி வந்திருக்குதுன்னு ஹீரோக்கு தோணி இருக்குமோ என்னமோ. ஃபுபுக்கி ஆக்சுவலி வந்துட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கும் போதே நீ நடுவுல எந்திரிச்சு வந்துட்டு ஆனா ஆக்சுவலி என்கிட்ட ஒரு டீல் ஒன்று இருக்குங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சா அவன் ஏற்கனவே அங்க இருக்கிற வெயிட்டர் கிட்ட பிரெஞ்சு ஃப்ரைஸ் கொடுங்க தலை அப்படின்னு சொல்லி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பானா.
என்ன பண்றான்னு ஃபுபிக்கியும் பார்த்துட்டு, ஓகே இப்போதைக்கு நீ கிளாஸ் பில தானே இருக்கிற, 7th கிரேட்ல தானே இருக்கிற, நீ அடுத்த டாப் 5க்குள்ள வரணும்னு வையேன், அது உனக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனா என்ன மாதிரியான ஆளோட உதவி இருந்துச்சுன்னா கண்டிப்பா உன்னால ரொம்ப ஈஸியா மேல கிளைம் பண்ணி வர முடியும்னு சொல்லி ரேங்குக்கான ஆசையை காமிக்கிறது மட்டும் இல்லாம இப்படி ஹீரோ ஹண்டர்னு சொல்லி ஒருத்தனை நீ தேடிட்டு தானே இருக்கிற, கண்டிப்பா அவன் எப்படி இருப்பான்னு உனக்கு எந்த ஒரு அடையாளமும் தெரியாது, அவன் யாருங்கிற இன்ஃபர்மேஷனை நான் உனக்கு தரேன்னு அவ சொல்லிட்டு இருக்கும்போதே தலைவன் ஆர்டர் பண்ண பிரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்துடும். அதை அப்படியே அவகிட்ட தள்ளி விட, ஓகே நமக்கு தான் கொடுத்துருக்கான் போலேன்னு எடுத்து ஒன்னே ஒண்ணு சாப்பிடுவாளா. எலி விரிச்ச வலையில மாட்டிச்சுன்னு ஹீரோக்கு அவ்வளவு சந்தோஷம். அப்போ அங்க ஒரு லேடி யாராவது அவனை பிடிங்க அப்படின்னு சொல்லி கத்துற மாதிரி இருக்க, ஆஹா எஸ்கேப் ஆகிறதுக்கு எனக்குன்னே போட்டு கொடுத்த பிளான் மாதிரி இருக்கேன்னு வேகமா ஹீரோ பையன் நீ அந்த பில்லை கட்டிடு ஃபுபிக்கி அப்படின்ட்டு அங்கிருந்து ஓடிடுவானா. ஒரு பீஸ் சாப்பிட்டதுக்கு நான் ஏன்டா முழு பிளேட்டுக்கு பில்லு கட்டணும்னு யோசிப்பாளா. அதுவே அந்த கடையில இருந்து எஸ்கேப் பண்ணது யாரோ நம்ம காராவா தான் இருக்கும். ஒரு ஹீரோவோட தலையை நீ எடுத்துட்டு வந்தா தான் உன்னை ஒரு மான்ஸ்டர் அக்செப்ட் பண்ணிக்குவான்னு அந்த கைரோ கைரோ சொல்லியிருந்திருப்பான்ல. எதுக்கு நான் ஒரு மான்ஸ்டர்ங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காக ஹீரோவோட தலையை எடுத்துட்டு வரணும்? ஒரு மான்ஸ்டருங்கிறவன் அவன் வந்து நிற்கும் போதே அவனோட மீற பிரசன்ஸை பார்த்தே பயப்படுறதான மான்ஸ்டர் நினைச்சிட்டு இருக்க. ஆனா அப்போ அந்த ஆளுமூஞ்சி பையன் இருக்கிறான்ல, அவனை சில பசங்க எல்லாம் புள்ளி பண்ணிக்கிட்டு இருப்பானுங்களா, அவனை அச்சு பத்தி விட்டுட்டு என்னடே எந்நேரம் மூக்குறிஞ்சிட்டே இருந்தீங்கன்னா மற்ற பசங்க எல்லாரும் உன்னை கிண்டல் பண்றத தவிர வேற என்ன பண்ணுவாங்க, தைரியமா இருறான்னு சொன்னா ரொம்ப thanks uncle, இதோட நீங்க ரெண்டாவது தடவை காப்பாத்துறீங்கன்னு அவன் ஃபீல் பண்ணக்குள்ள அங்கிள்லாம் கிடையாது, எனக்கு 18 வயசு தான் ஆச்சு, மரியாதை அண்ணன்னு சொல்றா அப்படின்ட்டு அங்க இருந்து போக பார்த்தா, என்னை மன்னிச்சிடுங்க அங்கிள், ஹீரோஸ் எல்லாரும் காட்டுக்குள்ள வச்சு உங்களை சுத்து போடும் போது என்னால உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் பண்ண முடியல. ஆனா அப்படி இருந்த போதிலும் ஹீரோ ஷூட் பண்ண எல்லா புல்லட்ஸையுமே நீங்க என் மேல விழுகாதபடி என்னை தடுத்திருந்தீங்களா, நீங்க உண்மையிலே நியாயத்தை காப்பாத்துற ஒரு நீதிமான் தான் சொல்ல ரொம்ப அவன் வாயை புத்திட்டு சும்மா இருடா, எனக்கு இருக்கிற ஹீரோ எலிவேஷன் கொடுக்குற அப்படின்னு கத்திட்டு இருக்கும்போது அப்போ பின்னாடி ஒரு குரல், அது நம்ம ஹீரோ பையனா இருக்கும். டேய் நீ தான் காசு கொடுக்காம ஓடி போனதா, சரி சரி நீ காசு கொடுக்காம ஓடி போனது தப்பா இருந்தாலும் இன்னைக்கு நீ காசு கொடுக்காம ஓடி போனது ஏதோ எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, அதனால இது ஒரு வார்னிங்கா வச்சுக்கோ, உன்னை நான் மன்னிச்சு விடுறேன்டானு அங்கிருந்து ஹீரோ எஸ்கேப் ஆகலான்னு இருப்பானா. டே மொட்டை எங்கடா போற, நீ என்ன ஹீரோவா, வந்து என் கூட சண்டை போடுறானே காரோ வம்பழுப்பானா. அப்போ அந்த குட்டி பையன் இல்ல இல்ல அவன் ஹீரோ மாதிரிலாம் தெரியல, ஏன்னா இந்த புக்ல அவனை பத்தி எதுவுமே கிடையாது, மேபி ஏதோ ஒரு புது ஹீரோவா இருக்கலாம், இருந்தாலும் அங்கிள் நீங்க காசு கொடுக்காம ஓடி வந்திருக்கீங்க அப்படின்னா அவர் உங்களை எதுவும் பண்ணாம விட்டுட்டாருன்னு சொல்லி நீங்க கொஞ்சம் சந்தோஷப்படணும்னு சொல்லக்குள்ள இந்த வார்த்தைகள் காரோவை ட்ரிகர் பண்ணிடும். நானே ஒரு மான்ஸ்டராக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா சைடு கேப்ல என்னன்னா அந்த மொட்டை தலையனை மன்னிச்சு விட்டு போறான், இந்த குட்டி பையனை பாவமா பாக்குறான். இப்படியே போச்சுன்னா மான்ஸ்டர்ஸ்க்கான மரியாதை எங்க போறது? ஒரு மான்ஸ்டரா ஆகணும்னா ஹீரோஸோட தலையை கொண்டாந்து கொடுக்கணுமா? ஓகே இந்த மொட்டை தலையை கொண்டாந்து கொடுத்தலான்னு நம்ம தலையை கை வைக்க போனா சும்மா இருடா, நானும் உன்ன மாதிரி தான் அங்கிருந்து எஸ்ஐ வந்திருக்கேன்னு நம்ம சைத்தாமா அவன் மூஞ்சிலே ஒரு கை வைக்க பிறந்து போய் விழுந்து மயக்கமாயிடுறான். இவனை மறுகை பண்ணணுங்கிற மோட்டிவேஷன் ஒன்னும் கை வைக்கலாம், இருந்தாலும் ஏன் கீழே விழுந்துட்டா அப்படின்னு பாவமா பாப்பானா. இருந்தாலும் நம்ம சண்டை போடுறதுக்கு ஆதாரம் இந்த ஒரு குட்டி பையன் இருக்கிறானே. சரி ஆமா அந்த பையன் கையில என்ன ஏதோ ஒரு புக்கு, தம்பி அந்த புக்கு கொடுப்பான, அதை வாங்கி ஹீரோஸை பத்தின புக்கா இருக்குமா, சரி என்னை பத்தி ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்தா காணோம் ரைட்ரா அப்படின்னு ஒரு முறை தலையை தொங்க போட்டு அங்கிருந்து போக சாயந்தரத்துக்கு மேலதான் நம்ம காரோவுக்கு மயக்கமே தெரியுது. ஆமா என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பானா. என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா காரோ, நீ எங்களை மாதிரியான ஒரு மான்ஸ்டர் கிடையாதுன்னு தான் இங்க தெரிய வந்துச்சுன்ட்டு காரோவை போட்டு தள்ளுறதுக்காக அந்த ரிப்பர் அப்படிங்கிறவனும் அதுக்கப்புறம் இன்செக்ட் காட் அப்படிங்கிற ரெண்டு பேரும் வருவானுங்க. சரி கண்டிப்பா பெரிய சண்டை ஒண்ணு இருக்க போகுதுன்ட்டு தே குட்டி பையன் இங்கிருந்து கிளம்புடான்னு சொன்னா அந்த குட்டி பையன் அந்த ரிப்பரை பார்த்து பயங்கரமா பயந்துருப்பான். ஏன்னா அந்த ஹீரோஸோட புக்ல அந்த ரிப்பரை பத்தி மென்ஷன் பண்ணப்பட்டிருந்திருக்கும். சின்ன குழந்தைகள் எல்லாம் கடத்துற ஒரு மான்ஸ்டர், காரோவால ஒரு அப்சல்யூட் மான்ஸ்டர் ஆக முடியாதுன்னு அவனை மட்ட பண்றதுக்காக வர அவனோட பாத்திரலான காரோ எழுத்து நிக்கிறான். அதுவே மான்ஸ்டர் அசோசியேஷன்ல அந்த கைரோவை அந்த படம் இருக்கிறான்ல அவன் வந்து மீட் பண்ணுவானா. மீட் பண்ணிட்டு எதுக்கு தேவையில்லாம காரோவை கண்காணிக்கிறதுக்காக அந்த இன்செக்ட் காடையும் அந்த ரிப்பரையும் அனுப்பி விட்டீங்க. ரெண்டு பேரும் பெருசா சொல் பேச்சு எதையும் கேட்காத ஆளுங்க. அதுல ரொம்ப முக்கியமா அந்த ரிப்பர் அவன்லாம் ஃபன்னுக்காகவே கொலை பண்ற ஒருத்தன். மேபி அவன் காரோவுக்கு இது கொலை பண்ணிட்டா என்ன பண்றது, ஐயோ அதையெல்லாம் தெரிஞ்சுதான் நான் அவங்களை அமுச்சு விட்டதே. இன்னும் சொல்ல போனா காரோட லிமிட்டை புஷ் பண்றதுக்காகவும் காரோட ஹியூமானிட்டியை கம்ப்ளீட்டா அவன்கிட்ட இருந்து எடுக்கிறதுக்காகவும் தான் அவங்களை நான் அனுப்பி விட்டு இருந்திருக்கேன். இந்த மாதிரியான டஃப்பான ஆப்போனன்ட்ஸை ஃபேஸ் பண்ணும்போது தான் காரோட க்ரோத்துங்கிறது இன்னும் அபரிவிதமா இருக்குன்னு சொல்லுவானா. அதுக்கு அந்த பறவை சரி நீங்க காரோ வச்சு என்ன பண்றதா இருக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்பான். அதுக்கு கைரோவும் சரி நம்மளோட லாடு ஒரோச்சி இருக்கிறார்ல அவரு எங்கிருந்து வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்னு கேட்டதுக்கு மேபி அவர் ஒரு ஏன்ஷியன்ட் கிரியேச்சரா இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னா நான் அதுதான் கிடையாது. ஆக்சுவலி அவருமே இதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனா தான் இருந்தாரு. ஏகப்பட்ட முயற்சிகள் தோல்விகளுக்கு பிறகுதான் மான்ஸ்டர் கிங் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பட்டத்துக்கு ஏற்ற ஒரு நபரா அவரு மாறி இருந்திருக்காரு. என்னதான் லாடு ஒரோச்சி ஒரு மான்ஸ்டர் கிங்கா இருந்தாலும் அவரை மான்ஸ்டர் கிங் ஆக்குனதே நான் தான். அதே மாதிரிதான் நான் அப்ப காரோவையுமே அடுத்த ஒரு மான்ஸ்டர் கிங் ஆக்குறதுக்கான இந்த முயற்சியில இருக்கிறேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு இருந்திருக்கேன். இருந்தாலும் இந்த ப்ராசஸ்ல காரோ செத்துட்டானா அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அதுவே ஊருக்குள்ள இருக்கிற ஜாம்பி மேனா ஒரு பர்டிகுலர் இடத்துல அவருக்கு சந்தேகம் வந்த காரணத்துக்காக அங்க போய் இன்வெஸ்டிகேட் பண்ணலாமா அப்படின்னு கிளம்புறாரு. அதுவே இங்க இன்செக்ட் கார்டும் அந்த ரிப்பரும் நம்ம காரோவுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு தராங்க. நீ மேலே ஒரு மான்ஸ்டர்ங்கிறத ப்ரூவ் பண்ணோம்னா உன் பக்கத்துல ஒரு குட்டி பையன் நிக்கிறான்ல அவனை போட்டு தள்ளணும்னு சொல்லும் போது ஆப்வியஸா நம்ம காரோ அதுக்கு முடியாதுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் எழுத்து நிக்கிறதுக்காக தயாராகிறானா. டே நான் என்ன உனக்கு ஷோவா காமிச்சிட்டு இருக்கிறேன், உயிருக்கு ஆபத்து தான் இங்கிருந்து போடா அப்படின்னு அந்த குட்டி பையன் சொன்னா அவன் கீழே வந்துட்டு எந்திரிக்க முடியலன்னு பதறிக்கிட்டு இருப்பானா. டே சுட்டி பயலை உன்னால எந்திரிக்க முடியல அப்படிங்கிறங்காட்டி ஆபத்தான சூழ்நிலையில யாரோ ஒருத்தர் வந்து உன்னை காப்பாத்திட்டு இருக்க மாட்டாங்க. உன்னை காப்பாத்தணும்னா நீ தான் அதுக்கு முயற்சி பண்ணி ஆகணும், ஒழுங்கா ஓடுறா அப்படின்னு சொல்ல கரெக்டா ரிப்பர் அந்த சின்ன பையனை பொறுத்ததுக்காக கத்தி நீட்டும் போது காரோ உள்ள பூந்து அப்படியே மார்ஷல் ஆர்ட்ஸ் வகையில அந்த ரிப்பரை தூக்கி சொல்லுறானா. அப்புறம் அந்த பையனை எஸ்கேப் ஆகுனா ரிப்பருக்கு பெருசா எதுவும் ஆகல, திருப்பி எந்திரிச்சு நிக்கிறான். ஒரு கொலை கொலை பண்றதுக்கு துப்பு இல்ல நீ எல்லாம் ஒரு மான்ஸ்டரோடன்னு சொல்லி காரோ மேல அவனுங்க ரெண்டு பேரும் பாய உங்க ரெண்டு பேரும் தூக்கி முடிக்கிற அளவுக்கு எனக்கு பவர் இருக்குடானே ரெண்டு பேரும் ஒத்தையாலா எழுத்து நிக்க. அதுவே ஜாம்பி மேன் ஏதோ ஒரு இடத்துல சஸ்பீஷியஸா இருக்குன்னு சொல்லி உள்ள நுழைஞ்சிருந்திருப்பாருல. கண்டிப்பா இந்த மான்ஸ்டர் அசோசியேஷனோட அட்டாக் எல்லாமே வெறும் போலியா தான் இருக்கும். இதுக்கு பின்னாடி உண்மையாலுமே ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் மைண்ட் ஒண்ணு இருக்குது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி காரணமா இருக்கிறது ஹவுஸ் ஆஃப் எவல்யூஷன் சேர்ந்த குரூப்பா தான் இருக்குன்ட்டு அந்த கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு கொரில்லா மேல போய் கன் வைப்பானா.
யோ ஜாம்பி மேன், ஹவுஸ் ஆஃப் எவல்யூஷன்லாம் எப்பயோ அழிச்சிட்டானே, ஃப்ரீயா இருக்கிறேன்னா சொல்ல, நானும் தனியாக தான் இருக்கிறேன், ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவோமான்னு கேட்க அங்கே இந்த ஒரு எபிசோடே முடிக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த ஹவுஸ் ஆஃப் எவல்யூஷனுங்கிறது நீங்க சீசன் 1ல பார்த்துட்டு இருப்பீங்களா, அந்த மலைகளுக்கு நடுவுல போய் அங்க ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் லேப் இருக்கும், அதை ஹீரோ பையன் அச்சு நொறுக்கி இருந்திருப்பான், அதே தான். எனிவேஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அடுத்த எபிசோட மிஸ் பண்ணாம பாருங்க. சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.